ஒரு பாஸ் நான் வளர்றதுல ஆர்வம் காட்டுறாருன்னா அந்த சபார்டினேட் உங்களை விட்டு எப்படி வெளியில போவான்? முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க. என்னுடைய தலைவர் நான் வளர்வதை விரும்புகிறார், என்னுடைய பாஸ் நான் வளர்வதை விரும்புகிறார் என்கிற நம்பிக்கை மட்டும் ஒரு இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ரிசோர்ஸுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவர் உங்களை விட்டு போகவே மாட்டார். ஆனா நம்ம மனிதர்கள் மீது அவநம்பிக்கை கொண்டவர்களாகவே இருக்கிறோம். இவன் எப்ப வேணாலும் என்னை விட்டு போயிடுவான். மனுஷன் எல்லாரும் எப்ப வேணாலும் யாரை வேணாலும் விட்டுட்டு போயிடுவோம். யாருக்கு தெரியும்? ரைட்டா? அஞ்சு அண்ணன் தம்பி, நாலு அக்கா தங்கச்சியோட ஒரு பெரிய குடும்பத்துல tirunelveli பஜார்ல ஐம்பது வருஷம் நூறு வருஷம் புகழ்பெற்ற ஒரு ஃபேமிலியிலேருந்து நீங்க வந்திருக்கலாம். ரைட்டு தானே? நீங்க நாலாவது நடுப்புள்ள, நாலு அக்காக்கும் செல்ல புள்ள, கீழே இருக்கக்கூடிய நாலு தம்பிக்கும் செல்ல புள்ள. பாண்டவர் பூமி படத்துல வர்ற மாதிரி பலாப்பழத்தை ஏழாவது கழுத்துல உட்காந்து பறிச்ச ஆளா இருப்பீங்க. கல்யாணம் ஆகி ரெண்டாவது வருஷமே துண்டா குடும்பத்தை அத்துக்கிட்டு tirunelveli டவுன்ல இருந்து பக்கத்து ஊருக்கு தனி குடுத்தம் போலையா என்ன? எல்லாரும் எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவாங்க. யார் யாரை விட்டு போனாலும் கன்விக்ஷன் உங்களை விட்டு போகவில்லை என்றால் நீங்கள் ஒரு தலைவராக இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். அவ்வளவுதான். So simple.